மாணிக்க தலைவி, இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மானுடைய அருளாசியோடும் நம்ம எல்லாம் கண்ணை இமை பார்ப்பது போல் இன்றைக்கு காத்துக் கொண்டிருக்கிற கழகத்துடைய காவல் தெய்வம், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் ஒரு எளிமை வேட்பாளர், இறக்குமதி செய்யப்பட்ட வேட்பாளர் அல்ல. சி வீரமணி அவர்களே, கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கோ அரிய எம்.எஸ். சந்திரசேகரன் அவர்களே, கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள், இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் சேகு தமிழரசன் அவர்களே, அவர்களே, வேலூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் புருஷோத்தமன் அவர்களே, எஸ்டிபிஐ கட்சி
இரட்டலை மட்டுமே வேணும் என்று சொல்லி இன்றைக்கு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு
கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஐயா வருகின்ற வாகனங்கள் இடையூறு ஏற்படாமல் இருப்பதற்கு காவல்துறை அதிகாரிகள் இங்கே கட்டுக்கோப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
பாதுகாவலன் நான் என்று சொல்லுகிற அந்த தகுதி தமிழகத்துடைய முதல்வருக்கு இருக்கிறதா என்று சிறுபான்மை
தொலைக்காட்சியிலே தமிழக மக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். எங்கே பார்த்தாலும் மனித தலைகள்.
இடதுபுறம் காலி இருக்கைகள் இருக்கின்றன. வெளியில் இருக்கின்ற கழக தொண்டர்கள் தயவு செய்து கொஞ்சம்
கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சி அளிக்கின்ற காட்சி இங்கே பார்க்கின்றோம். ஆக வேலூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு SRK அப்போ அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் ஆர் சீனிவாசன் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ திரு ஜி சம்பத் அவர்களே, முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் திரு சுமதாகி சி ஏழுமலை அவர்களே, நான் இறுதியா பேசும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியில என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து என்று விளக்கமாக சொல்றேன். நீங்களும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஊர் ஊரா போறீங்களா? இங்க அரக்கோணம் வேலூர் நாளைக்கு வர்றீங்க, பதில் சொல்லுங்க. தில்லு தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். ஸ்பிரிட் ஆகி நில்லுங்க. லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் போங்க. லெஃப்ட் ரைட் ரெண்டு பக்கம் போங்க. பாதி பேர் இந்த பக்கம், பாதி பேர் இந்த பக்கம் போங்க. ஒரே பக்கமா போகாதீங்க.
இந்திய தேசிய லீக் கட்சி நிர்வாகிங்க கொஞ்சம் ஓரமா வந்துருங்கப்பா. இந்த லெஃப்ட் சைடுல கொஞ்சம் இடம் இருக்கு, அந்த பக்கம் வாங்க. இந்திய
மேடைக்கு ஒரு ஓரமா வந்துருங்க தயவு செஞ்சு. மனிதநேய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கொஞ்சம் ஒரு ஓரமா வந்துருங்க. பாதி பேர் இந்த பக்கம் நில்லுங்க, பாதி பேர் இந்த பக்கம் வாங்க. முன்னாடி வாங்க, ரைட் சைடு வாங்க, வாங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து மறைக்குது, அதனால அப்படியே ஸ்பிரிட் ஆகி கூட நில்லுங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெற்றி வேட்பாளர் இன்றைக்கு வேலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய கழக வெற்றி வேட்பாளர் டாக்டர் எஸ் பசுபதி அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். பாலாற்றின் குறுக்கே இதுதான் நமக்கு ஜீவநதி. இந்த வட மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் குடி தண்ணீரும் வேளாண்மை பயன்படுத்துறது இந்த பாலாறு. இந்த பாலாற்றுல ஆந்திர அரசாங்கம் 300 கோடியில தடுப்பணை கட்டுது, பூஜை போட்டாங்க. தடுக்க வக்கில்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். பாலைவனமாயிருங்க. ஏற்கனவே 18 தடுப்பணை கட்டிட்டாங்க. இது மிகப்பெரிய தடுப்பணை. இது ஆந்திரா பகுதியில் கட்டிட்டா ஒரு சொட்டு தண்ணி கூட இந்த பாலாற்றுல நமக்கு கிடைக்காது. அப்ப ஒரு வறட்சி மாவட்டம் ஆயிரும். இனியாவது கும்பகர்ணன் தூக்கத்திலிருந்து விழுந்து இதை காப்பாத்துங்க அந்த மக்களை. இந்த வேலூர் மாவட்ட மக்கள், திருப்பத்தூர் மாவட்ட மக்கள், இன்னும் இந்த பாலாற்று பாசனம் பெறுகின்ற மக்கள் இதனால் பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன். ஆட்சி உங்ககிட்ட இருக்குது, இந்த மக்களை இனியாவது காப்பாற்றுங்க.